இன்றைய ஆன்மீக தகவல் திருப்பதி பெருமாளுக்கான தோமாலை பற்றியது. திருமலை திருப்பதியில் உள்ள வெங்கடேஸ்வர பெருமாளுக்கு தோமாலை சேவை என்றழைக்கப்படும் நறுமண மலர்களால் தினமும் 2 முறை அலங்காரம் செய்யப்பட்டு வருகிறது. தோமாலை சேவையில் 12 வகையான பூக்கள் மற்றும் 6 வகையான நறுமண இலைகள் பயன்படுத்தப்படும். பல்வேறு மலர்களால் செய்யப்பட்ட மாலைகள் தோமாலை சேவையின் போது ஒரு நாளைக்கு 2 முறை கிரீடம் முதல் பாதங்கள் வரை அலங்கரிக்கப்படுகின்றன. பெருமாளின் காலடியில் அலங்கரிக்கப்பட்ட ஒரு கை நீளம் கொண்ட 2 மாலைகள் திருவடி தண்டலு என்றும், தோள்களில் கிரீடத்தை உள்ளடக்கிய 8 கரங்கள் கொண்ட மலர் மாலை சிகாமணி என்றும், இருபுறமும் தொங்கும் மாலை என்றும் அழைக்கப்படுகிறது. மூலவரின் பாதங்கள் வரை உள்ள பூக்கள் சாலிகிராம மாலை எனப்படும். கழுத்திலிருந்து தோள்கள் வரை 2 அடுக்குகளில் அலங்கரிக்கப்பட்ட முக்கால் கைகள் கொண்ட மாலை கந்தப்புடவை என்று அழைக்கப்படுகிறது. 1.5 கை நீளமுள்ள 2 மாலைகள் பாலாஜியின் மார்பில் பூதேவி மற்றும் ஸ்ரீதேவியை அலங்கரிக்கும். சங்கு மற்றும் சக்கரம் என்று பிரபலமாக அறியப்படும் ஸ்ரீ வெங்கடேஸ்வர சுவாமியின் வாகன சின்னங்களுக்கு ஒவ்வொரு ஒரு கை நீளமுள்ள 2 மாலைகள் அலங்கரிக்கப்படுகிறது. நந்தக கட்கம் என்று பிரபலமாக அழைக்கப்படும் மூலவரின் வாளுக்கு அலங்கரிக்கப்பட்ட 2 கரங்கள் கொண்ட மலர் மாலை தாரிக சாரம் என்றும், 2 முழங்கைகள் முதல் பாதங்கள் வரை தொங்கும் 3 மாலைகள் தவள முழு என்றும் அழைக்கப்படுகிறது. மாலைகளில் மல்லிகை, இரவு மல்லிகை, வேப்பிலை, தாமரை, விருட்ச சாசியா, ஓலை, சாமந்தி, ரோஜா, அல்லி, கனகாம்பரம், மனு சம்பங்கி போன்ற பூக்களுடன் சிறப்பு நறுமண இலைகளான துளசி போன்றவை பயன்படுத்தப்படுகின்றன. சாதாரண நாட்களில் மாலைகள் தயாரிக்க 250 முதல் 300 கிலோ பூக்கள் பயன்படுத்தப்படும் நிலையில் பிரம்மோற்சவத்தின் போது கூடுதலாக 150 கிலோ பூக்கள் பயன்படுத்தப்படுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. நல்லதை நினைப்போம், நன்மையே நடக்கும்.